இந்திய தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது. அதை உருவாக்கிய குழுவினுடைய தலைவர் சமீபத்தில் தனது எண்பத்தி நாலாவது வயதில் நம்மை விட்டு பிரிந்த டாக்டர் கஸ்தூரி ரங்கன் அவர்கள். இந்திய விண்வெளி ஆண்டி துறையில் தலைவராக ஒன்பது ஆண்டு காலம் இருந்தவர். நான் அதே துறையில் முப்பத்தி ஆறு வருடம் பணிபுரிந்திருக்கிறேன். அதில் இருபத்தி ஓரு வருடங்கள் டாக்டர் ரங்கனுடன் பல சர்வதேச புகழ்பெற்ற விண்வெளி திட்டங்களில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளது. அதே சமயம் இந்திய விண்வெளித்துறையில் குறிப்பிடத்தக்க பங்காற்றியவர்களில் என்னை போன்ற பலருக்கும் தரமான கல்வி கொடுத்தது தமிழக கல்வித்துறை. அதன் இன்றைய முதலமைச்சர் எழுதிய, இன்றைய கல்வி அமைச்சர் எழுதிய புத்தகம் இது. இப்பொழுது இரு புத்தகங்களுக்கும் இடையில் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது, தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மதயானை என்ற புத்தகம், இந்த இரு புத்தகங்களுக்கும் இடையில் இருக்கும் நான் இருதலை கொள்ளி எருவாக இருக்கிறேனோ? இல்லை. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற வள்ளுவனின் வாக்கையும், யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என்ற பெரியாரின் கூற்றையும் மனதில் கொண்டு இரண்டு புத்தகங்களையும் படித்ததில் எனக்கு புரிந்தவை பற்றி அடுத்த பத்து நிமிடங்கள் பேசலாம் என்று நினைக்கிறேன்.